இன்றைய மன்னா ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் இரண்டாவது வசனமும் மூன்றாவது வசனத்தை சேர்த்து வாசிக்கிறேன். பின்பு கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று, அவர், நீ இவ்விடத்தை விட்டு கீழ் திசை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரீத் ஆற்றண்டையில் ஒளித்துக் கொண்டிரு. இந்த இரண்டாவது வசனம் சொல்கிறது, பின்னும் கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. யாருக்கு உண்டாயிற்று? எலியாவுக்கு உண்டாயிற்று. எப்பொழுது உண்டாயிற்று? தேசத்துல பஞ்சம் வரப்போகிறது என்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாயிற்று. இந்த கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டான உடனே மூணாவது வசனத்துல சொல்லப்படுகிறது, கர்த்தருடைய வழி நடத்துதலை எலியா பெற்றுக்கொண்டார். எலியா என்ன செய்ய வேண்டும், எங்கு போக வேண்டும் என்பதை குறித்து அந்த வார்த்தை சொல்கிறது. இந்த மூன்றாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இவ்விடத்தை விட்டு கீழ் திசையை நோக்கி நோக்கி போய் யோர்தானுக்கு நேராக இருக்கிற கேரீத் ஆற்றங்கரையில் ஒளித்துக் கொண்டது. கர்த்தருடைய சத்தம் எலியாவுக்கு ஒரு வழி நடத்துதலை கொண்டு வந்தது. ஆகவேதான் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. கர்த்தருடைய வார்த்தையில நமக்கு வேண்டிய ஆலோசனைகள், நமக்கு வேண்டிய வழி நடத்துதல்கள் நேர்த்தியாக உண்டாகும். சரியான நேரத்துல கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வரும். உங்களில் அநேகர் இதற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்க. எனக்கு கர்த்தருடைய வார்த்தை வேண்டும், நான் கர்த்தருடைய சத்தத்தை கேட்க வேண்டும். இது ரெண்டும் உங்களுக்கு நடக்கும். கர்த்தருடைய சத்தத்தை நீங்க கேட்பீங்க, கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொள்வீங்க. இது ரெண்டும் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது அதில் அதன் மூலமாக கர்த்தருடைய வழி நடத்துதல், கர்த்தர் என்ன செய்ய சொல்லுகிறார் என்கிற ஆலோசனை எல்லாம் உங்களுக்கு உண்டாகும். நிறைய பேர் அதுக்காக ஜெபிச்சுட்டு இருக்கீங்க, நீங்க அதை பெற்றுக்கொள்வீங்க. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும், உம்முடைய சத்தம் உம்முடைய பிள்ளைகளுக்கு கேட்கட்டும், உம்முடைய ஆலோசனை உம்முடைய வழி நடத்துதல் உண்டாகட்டும். அநேகர் அதற்காக ஜெபித்துட்டு இருக்காங்க. கர்த்தருடைய சத்தத்தை நாங்கள் ஒவ்வொருத்தரும் கேட்க கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். உம்முடைய பலத்த கரத்துக்களாக ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவே, நீர் எங்களை நடத்தித்தார். உம்முடைய நன்மைகள் உண்டாகட்டும், ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.